வணக்கம் மக்களே, biggbossseason8 எதிர்பார்க்காததை எதிர்பாருங்கள்னு கமலஹாசன் அடிக்கடி சொல்வார் பிக் பாஸில். அந்த மாதிரி நம்ம எதிர்பார்க்காதது ஒன்று நடந்துடும் போல இருக்கேங்க. நம்ம இந்த ஸ்கூல் டாஸ்க்லேயே ரொம்ப சுவாரஸ்யமாக நடந்தது வந்து என்னென்னா, சோசியல் மீடியா கண்டென்ட்டில் ஃபுல்லாக அடிக்கடி அப்படியே ரொம்ப ரோல் ஆகிட்டே இருந்தது நம்ம பிரின்ஸிபல் அண்ட் வைஸ் பிரின்ஸிபல் அவங்களுடைய அந்த லவ் கண்டென்ட் தாங்க. ஸோ பிக் பாஸ் வந்து ஒரு டாஸ்க் கொடுத்துருப்பாரு. வைஸ் பிரின்ஸிபலும் பிரின்ஸிபலும் டிவோர்ஸ் பண்ணியிருப்பாங்க சில காரணங்களால், அடித்து துரத்து விடப்பட்டிருப்பார் வைஸ் பிரின்ஸிபலு. ஆனால் ரெண்டு பேருமே ஒரே ஸ்கூலில் வேலை பார்ப்பாங்க. அந்த வைஸ் பிரின்ஸிபல் வந்து பிரின்ஸிபலோட எப்படி கரெக்ட் பண்ணி சேர்றாங்க அப்படிங்கிறது தான் அந்த கண்டென்ட்டு. அதை வந்து அருணும் வர்ஷினியும் செமையாக பண்ணியிருப்பாங்க. அருண் அதை எடுத்து கொண்டு போன விதம் வந்து சூப்பராக இருந்துச்சு. பார்க்குறதுக்கு ரொம்ப ரசிக்கிறபடி இருந்துச்சு. ஏன்னா அந்த ஸ்கூல் டாஸ்க்லேயே நடந்தது ஒரு உருப்படியான ஒரு விஷயம்னா அவங்க ரெண்டு பேருக்கும் நடந்த அந்த அந்த டாஸ்க்கு தான், அந்த பெர்ஃபார்மன்ஸ் தான் சூப்பராக இருந்தது. ஏகப்பட்ட லவ் நடந்துச்சு. விஷாலுக்கும் தர்சிகாவுக்கும் நடந்துச்சு. அப்புறம் விஷாலுக்கும் அன்சிதாவுக்கும் நடந்துச்சு. அதாவது அன்சிதா வந்து தர்சிகாவை தள்ளி விட்டுட்டு விஷாலை லவ் பண்ணது மாதிரி, அது உண்மையிலேயே அவங்க லைஃப்பில் நடந்தது மாதிரியே பண்ணுது அன்சிதா. அதுக்கப்புறம் நம்ம சத்யா பவித்ராவுக்கும் நடந்துச்சு. அது பயங்கரமான லவ்வாக, அது பார்க்குறதுக்கு அந்தளவுக்கு ஒன்றும் ரசிக்கிறது மாதிரி ஒன்றும் இல்லை. அதுலேயும் அப்படி தான் இவனை சத்யாவை தள்ளி விட்டுட்டு ராணா பவித்ராவை கரெக்ட் பண்ண போவான். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம சௌந்தர்யா அண்ட் ரயான் லவ், அது கண்டிப்பாக கிரிஞ்சு தாங்க, பார்க்கவே முடியல. இன்னும் அந்த பொண்ணு பின்னாடியே தான் சுற்றிக்கிட்டு இருக்கு. ஸோ உருப்படியாக நடந்ததுன்னா இவங்க அருண் பிரசாத் அண்ட் வர்ஷினி அவங்களோட லவ் தான். இப்போ என்ன நடந்துச்சுன்னா, ஜெஃப்ரிகிட்ட வந்து வர்ஷினி வந்து இந்த லைவில் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. லைவில் போயிட்டுருக்கு. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எனக்கு உண்மையிலேயே அருண் பிரசாத் மேலே க்ரஷ்ஷு வந்துருச்சுடா அப்படின்னு. என்ன சொல்கிற, அது அவங்க அவர் வெளியில் ஒருத்தவங்கள லவ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க தெரியுமா இல்லையா அவனுக்கு அப்படின்னு ஜெஃப்ரி சொல்கிறாரு. தெரியும், இருந்தாலும் என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியலையே, சொல்லாமல் இருக்க முடியலையே அப்படின்னு ஜெஃப்ரிகிட்ட வந்து வர்ஷினி சொல்கிறாங்க. ஐயையோ அதெல்லாம் தப்பு, இப்படிலாம் பண்ணாத, அதெல்லாம் சொல்லிடாத அப்படின்னு வந்து ஜெஃப்ரி வந்து வர்ஷினிகிட்ட அட்வைஸ் பண்ணி போக வச்சுருக்காரு. இது வந்து அருண்கிட்ட சொன்னால் அருண் என்ன ரியாக்ஷன் பண்ணுவார்? ஆல்ரெடி அர்ச்சனா வந்து இப்போ அருணோட ட்விட்டர் இதுலேருந்து ஒரு இது வந்துருந்துச்சு பார்த்தீங்களா, இன்ஸ்டாகிராம்லேருந்து லவ் கண்டென்ட்லாம் பற்றி போஸ்ட் போடாதீங்க அப்படின்னு அந்த வர்ஷினி அருண் பிரசாத்தை பற்றி. I think அதை வந்து அவரோட இன்ஸ்டாகிராம் வந்து அர்ச்சனா தான் ஹேண்டில் பண்ணிகிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இது உண்மையிலேயே இது தெரிய வந்துச்சுன்னா அவங்க என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியலையே. அர்ச்சனாக்கா, அர்ச்சனா அருண்ங்கிறது வந்து அர்ச்சனா வர்ஷினின்னு மாறிடாமல், நம்ம நினச்சது ஒன்று இங்கே நடக்கிறது ஒன்று நடந்துடாமல் பார்க்கலாம். ஆனால் வர்ஷினி நல்லா தாங்க இருக்காங்க, அந்த காம்போ நல்லா தான் இருந்துச்சு. ஒருவேளை அவங்க கண்டென்ட்டுக்காக சொல்கிறாங்களா இல்லை உண்மையிலேயே சொல்கிறாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் அர்ச்சனாவுக்கு இப்போ என்ன, அர்ச்சனாவோட மனநிலைமை என்னவாக இருக்கும்னு தெரியல, பார்க்கலாம். பதறி போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.